மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை விளக்குத்தூண் பகுதியில் உள்ள காமராஜர் அவர்களின் சிலைக்கு நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மதுரை மாவட்ட நாடார் மகாஜன் சங்கம் மண்டல தலைவர் சேகர் பாண்டியன், மாவட்ட செயலாளர் சக்திவேல், மாவட்ட தலைவர் சரவணன், இளைஞர் அணி செயலாளர் சங்கீத் ராஜ், இளைஞர் அணித் தலைவர் பாபு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
காமராஜர் புகழ்! எங்கள் தலைவர், மக்களின் தலைவர், கல்வி கடவுள், கல்வி கடவுள்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.